மைசூர் பாக்கில் பாகிஸ்தானை நினைவுபடுத்தும் பாக் சொல் இருப்பதால் மைசூர் பாக்கின் பெயரை மைசூர் ஸ்ரீ என மாற்றி ராஜஸ்தான் மாநில ஜெய்ப்பூர் இனிப்பு கடைகள் அதிரடி காட்டியுள்ளன.
பாகிஸ்தான் தாக்குதலுக்கு மறுபடியாக பாகிஸ்தானில் இந்திய போர்ப்படை மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் இந்திய மக்களிடையே நாட்டுப்பற்றை கிளர்ந்தெழச் செய்துள்ளது. அந்த வகையில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள இனிப்பு கடை உரிமையாளர்கள் இந்திய இனிப்புகளில் பாக் என்கிற சொல் எங்கிருந்தாலும் சுட்டு பொசுக்க வேண்டும் என முடிவு செய்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக மோதி பாக், ஆம் பாக், கோண்ட் பாக் மற்றும் மைசூர் பாக் போன்ற இனிப்புகள் முறையே மோதி ஸ்ரீ, ஆம் ஸ்ரீ, கோண்ட் ஸ்ரீ மற்றும் மைசூர் ஸ்ரீ என பெயரிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் பாகிஸ்தான் மீது தங்களால் முடிந்த தாக்குதலை நடத்திவிட்டதாக ஸ்வீட் கடை சேட்டுகள் மார்த்தட்டி வருகிறார்கள். ஸ்வீட் கடைகளில் இப்படி பாக் ஒழித்து கட்டப்பட்டது இணையத்தில் பேசு பொருளானதும் நெட்டிசன் ஒருவர் அப்படியென்றால் பக்கோடாவை ஸ்ரீவோடா என மாற்றுவீர்களா என வினா எழுப்பியுள்ளார். பாக் என்கிற சொல் கன்னட சொல்லான பாக்கா என்பதிலிருந்து வந்தது. இதற்கு இனிப்பு சுவை என்பது பொருள். இந்த பாக்கா என்கிற சொல்லும் பாக்வா என்கிற சமஸ்கிருத சொல்லில் இருந்து வந்தது. ஹிந்தியில் இதை பாக் என்கிறார்கள். தமிழில் கூட பாகு என்கிற சொல் பயன்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.